பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ் ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைஸர மினல் ஹதி வலா தஹ்லிகு ரூஸக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லா ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் பிஹி அதம் மின் ராசிஹி ஃபஃபிதியத்தும் மின் சியாமின் அவ் சதகத்தின் அவ் நுசுக்கின் ஃபைதா அமின்தும் ஃபமன் தமத்தா பில் உம்ரத்தி இலல் ஹஜ்ஜி ஃபமஸ்தைஸர மினல் ஹதி ஃபமன் லம் யஜித் ஃபசியாமு சலாசத்தி ஐயாமின் ஃபில் ஹஜ் வ சபாத்தின் இதா ரஜஅத்தும் தில்க அஷரத்துன் காமிலா தாலிக லிமன் லம் யகுன் அஹ்லுஹு ஹாதிரில் மஸ்ஜிதில் ஹராம் வத்தகுல்லாஹ வஅலமு அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். இந்த ஆயத்தை பற்றி 3 நாட்களாக உங்களுக்கு முன்னால் விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. அதிலே கடைசியாக ஒருவர் ஹஜ்ஜு உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டிவிட்டு அவரால் போக முடியாத சூழ்நிலை, அவரால் ஹஜ்ஜு உம்ரா செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் அப்பொழுது எஹ்ராமை எப்படி கலைப்பது, எஹ்ராமிலே இருந்து எப்படி வெளியிலே வருவது, அதை பற்றி கடைசியாக சொன்னோம். அதாவது அவர் குர்பானி கொடுத்து அவர் தலைமுடியை எடுத்து எஹ்ராமை கலட்டிட வேண்டியது தான். அதை பற்றி பேசணும். கடைசியாக குர்பானி எந்த மாதிரி பிராணிகளை குர்பானி கொடுக்கணும் அப்படின்ட்டு சொன்னோம். அதில் உலமாக்களினுடைய இஹ்திலாஃபாத்துக்கள், உலமாக்களுடைய கருத்துக்கள் அதையும் பேசணும். ஒட்டகம், மாடு, ஆடு இதில் எதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசணும். அந்தந்த தரப்பு உலமாக்கள் அதற்குண்டான ஆதாரங்களை சொன்னார்கள். இப்போ அதே தொடரில் ஒரு சில விஷயங்கள் புகாரி முஸ்லீமில் ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. எங்களுக்கு அல்லாஹ்வினுடைய நபி கட்டளையிட்டார்கள், நாங்கள் ஒட்டகத்திலையும் மாட்டிலையும் 7 7 பேர் நாங்கள் சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த பிராணியை குர்பானி கொடுக்கறதுக்கு யாருக்கு வசதி கிடைக்குமோ அந்த அளவுக்கு அவங்க குர்பானி கொடுத்துக்கிட்டோம் அப்படி சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் அவர்கள் இந்த மாதிரி சொல்கிறான். செல்வந்தராக இருந்தால் ஒட்டகம் கொடுக்கட்டும், கொஞ்சம் கம்மியான பணம் இருந்துச்சுன்னா மாடு கொடுக்கட்டும், அதை விட கம்மியான பணம் இருந்துச்சுன்னு சொன்னால் ஆடு கொடுக்கட்டும். அப்போ என்ன தெரியுதுன்னா, அவங்க காலத்தில் ஆடு தான் ரொம்ப மலிவாக விற்றுருக்குன்னு தெரியுது. இப்போ நம்ம ஊரில் மாடை விட ஆடு தான் விலை கூடையாக விற்கிது.
அப்போ இந்த மாதிரி ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அவர்கள் இப்படி சொல்கிறாங்க. ஹஜ்ரத் உருவா ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, விலைவாசியை பொறுத்து தாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஜம்ஹூர் உலமாக்கள், பொதுவான உலமா பெருமக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆடு கொடுத்தா போதும் அப்படின்னு. அவங்களுடைய ஆதாரம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா இருக்கிறானே குர்ஆன் ஷரீஃபில், ஃபமஸ் தைசர மினல் ஹதி, குர்பானி உடைய பிராணியில் எது உங்களுக்கு லேசாக இருக்குமோ, எது லேசாக இருக்குமோ அதை கொடுங்கன்னு தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ குறைந்தபட்சம் எது குர்பானி கொடுக்கலாமோ அதை நீங்கள் குர்பானி கொடுத்துட்டு போங்க, அப்போ ஆடு கொடுத்துட்டு போங்க அப்படி சொல்லிட்டு இப்படி சொல்கிறாங்க. குர்பானியுடைய பிராணி அது ஒட்டகம், மாடு, ஆடு, செம்பரி, இது எல்லாமே அதில் கட்டுப்படும். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் குர்ஆனுடைய விரிவுரையாளர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிறிய தந்தையினுடைய மகனார் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் அவர்கள் இப்படித்தான் விளக்கம் சொல்லுகிறார்கள். புகாரி முஸ்லீமிலே ஒரு ஹதீஸ் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாட்டி ஆடு குர்பானி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எதுவரையிலும் குர்பானி உடைய பிராணி அதனுடைய மெஹல்லுக்கு, அதனுடைய குர்பானி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு சென்று விடாதோ அதுவரையிலும் நீங்கள் உங்களுடைய தலைமுடியை எடுத்து விடாதீர்கள். அப்போது இன்றைக்கி இப்போ எல்லாம் ஹஜ்ஜு உம்ரா செய்ய போகிறவங்களுக்கெல்லாம் வந்து குர்பானி எப்போ நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, கண்ணால் பார்க்குறதெல்லாம் இல்லை. அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து ஒரு டைமை கொடுத்துட்றாங்க, இந்த நேரத்தில் உங்கள் குர்பானி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. அந்த நம்பிக்கையின் பேரில் அந்த நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க தலைமுடியை எடுத்துடுறாங்க. ஆனால் பெருமானாருடைய காலத்தில் அப்படி கிடையாது. அசல்ல சட்டம் இதுதான். அல்லாஹ் தாலா இருக்கிறானே அதை தான் இங்கே சொல்கிறான். வலா தஹ்லிகூ ரூசக்கும் ஹத்தா எபுலுகல் ஹதியு மஹில்லா, உங்களுடைய தலைமுடிகளை குர்பானியுடைய பிராணி அதனுடைய இடத்தை அடையாத வரையிலும் நீங்கள் தலைமுடி எடுக்காதீங்கன்னு தான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே சொல்லி காட்டு. அப்போ ரசூல்லாவும் அதைத்தான் சொல்கிறான். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வார்த்தை வலா தஹலிகூர் ஊசக்கும்ங்கிற இந்த வார்த்தை இருக்குது, வாத்திம்முல் ஹஜ்ஜில் கொண்டு போய் நம்ம அத்துஃப் செய்யணும். ஃபைன் உஹ்சிர்தும் அப்படிங்கிற வார்த்தையில் போய் நம்ம செய்யக்கூடாது. செஞ்சோம்னா அது தப்பாக போயிடும். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் இருந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மறதி ஏற்பட்டிருக்குது. காரணம் என்னன்னா, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவினுடைய வருஷம் எப்போ முஷ்ரிக்கீன்கள் உம்ராவுக்கு போகக்கூடாதுன்னு ரசூல்லாவை தடுத்தாங்களோ அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரமுக்குள்ளார போகலை, ஹரமுக்குள்ளார போக உடலையே அவங்க தான். அதனால் ஹரமுக்கு வெளியிலேயே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சரி சஹாபாக்களும் சரி எல்லாரும் தலைமுடியை எடுத்தாங்க, குர்பானிகளை கொடுத்தாங்க. அதனால் உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் அங்கே போயிட்டார், ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி மக்காவுக்குள்ளார போயிட்டார். அங்கே போனதுக்கு அப்புறமேலே அவரால் அந்த அமல் செய்ய முடியலை, அந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு சொன்னால், ஆனால் விரோதியினுடைய பயம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அங்கே ரசூல்லாவுடைய காலத்தில் ஏற்பட்ட மாதிரி சூழ்நிலைகள்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால், அவர் ஹரமுக்குள்ளார போயிட்டு அவர் குர்பானி கொடுக்கணும். அது ஹரமுக்கு வெளியிலேயே வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது. அதனால் ஏன்னா அல்லாஹ் தானே சொல்கிறான், ஹத்தா எபுலுகல் ஹதியும் மஹில்லா அப்படின்னு தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதுவும் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, குர்பானி இவர் ஹஜ் உம்ரா செய்ய முடியாமல் போயிட்டா கூட, பொதுவாக ஹாஜிகள் உம்ரா செய்கிறவங்க அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க எப்போ எஹ்ராமை கலையிற நேரத்தில் அவங்க அந்த இது குர்பானி கொடுப்பாங்களோ அந்த நேரத்தில் தான் இவர் தன்னுடைய குர்பானியையும் வந்து கொடுக்கணும். இவர் வந்து அதாவது ஹஜ்ஜுக்கு மட்டும் எஹ்ராம் கட்டியிருந்தாலும் சரி, அதான் ஹஜ்ஜில் 3 வகை இருக்குது. நான் அதுதான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதாவது ஹஜ்ஜுக்காக வேண்டி மட்டும் எஹ்ராம் கட்டுறது, இல்லைன்னா ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து கட்டுறது, அல்லது ஹஜ்ஜுடைய நேரத்தில் ஹஜ்ஜுக்காக கட்டிக்கிறது, அப்புறம் உம்ராவுக்கு தனியாக நம்ம உம்ராவுக்காக வேண்டி தனியாக எஹ்ராம் கட்டிக்கிறது, இல்லை முதல்ல போன உடனே உம்ரா செஞ்சுட்டு அப்புறம் எஹ்ராம்லேருந்து வெளியில் வந்துட்டு மறுபடி ஹஜ்ஜுடைய நேரத்தில் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு சட்டம் இதுதான். புகாரி முஸ்லீமில் இருக்கிறது. உம்முல் மோமினின் ஹஜ்ரத் ஹப்ஸா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எல்லாரும் எஹ்ராமை கலட்டிட்டாங்க, ஆனால் நீங்கள் இன்னும் எஹ்ராமை கலட்டாமல் இருக்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் என்னுடைய தலைமுடியை நான் வந்து எடுத்துட்டேன், தலைமுடி மொட்டை போட்டுட்டேன். ஆனால் என்னுடைய குர்பானியுடைய பிராணியினுடைய கழுத்தில் நான் அடையாளமும் போட்டுட்டேன். ஆனால் இன்னும் அந்த குர்பானி பிராணி அறுக்கப்படவில்லை. அது அறுக்காத வரையிலும் நான் எஹ்ராமில் இருந்து வெளியில் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் இந்த இப்போ ஹஜ் உம்ராவுக்கெல்லாம் போகிறவங்க இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது நம்மளுடைய குர்பானி அறுக்கப்பட்ட நேரத்துக்கு அப்புறமேலே தான் நம்ம எஹ்ராமில் இருந்து வெளியில் வரணுமே தவிர அதுக்கு முன்னால் வந்து நம்ம எஹ்ராமை விட்டு வெளியில் வந்துடக்கூடாது. வந்துட்டோம்னா அப்புறம் அமல் வீணாக போயிடும். பிறகு அல்லாஹ் தாலா கட்டளை இடுகின்றான், வியாதியஸ்தராக இருக்கிறார் அல்லது தலையில் ஏதாவது அவருக்கு கஷ்டம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் கான மின்கும் மரீதன், உங்களில் ஒருத்தர் வியாதியஸ்தராக இருக்கிறார், அல்லது அவுபிஹி அதம் மிர் ராசிஹி, அவருடைய தலையில் ஏதாவது நோவினை தரக்கூடிய விஷயம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்போ தலைமுடி எடுக்காமல் அவரால் இருக்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு பகரமாக ஃபிதியத்து மின் சியாமின், ஒரு நோன்பு அதுக்காக வச்சுக்கணும், அதுதான் பகரம். அல்லது சதக்கா கொடுக்கணும், அல்லது குர்பானி கொடுக்கணும். இது சட்டம். சஹி புகாரியில் இருக்கிறது. அப்துல்லாஹிப்னு முகஃபல் ரதியல்லாஹ் தாலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் கூஃபாவுடைய பள்ளிவாசலிலே காபிப்னு உஜ்ரா ரதியல்லாஹ் தாலா அன்ஹு அவங்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருந்தேன். நான் இந்த ஆயத்தை பற்றி அவங்கக்கிட்ட கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, யார்? காபிப்னு உஜ்ரா. அவங்க சொன்னாங்க, என்னைய மக்கள் இருக்கிறாங்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல தூக்கிட்டு போனாங்க, என்னைய வாப்பான்னு சொல்லி என்னைய பிடிச்சி தூக்கிக்கிட்டு போனாங்க. என்னுடைய தலையில் ஒரே பேன், பேன் அப்படியே மொண்டுது. பேன் எவ்வளோ பேன்னு சொன்னால் தலையில் பேன் மொண்டி என்னுடைய முகத்துலெல்லாம் பேன் வந்து இறங்குது. அந்த அளவுக்கு தலைமுடி நிறையா வச்சுருப்பார், அந்த அளவுக்கு என் தலையில் பேனாக இருக்குது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னைய பார்த்துட்டு, இவ்வளோ பேன் உனக்கு வரும்னு நான் நினைக்கவே இல்லையப்பா, என்ன உனக்கு தலையில் இவ்வளோ பேன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன நீ ஒரு ஆடு அறுக்க முடியுமா உன்னால் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஆடு உன்னால் குர்பானி கொடுக்க முடியுமா? அப்போ அவர் சொன்னாரா, நாயகமே நான் ஏழையான மனுஷன், என்கிட்ட போய் நீங்கள் ஆடு குர்பானி கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சரி போய் தலைமுடியை முதல்ல எடு அப்படின்னு சொன்னாங்க. தலைமுடியை எடுத்துட்டு 3 நாள் நோன்பு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. 1 3 நாள் ரசூலுல்லாஹ் என்னென்ன ஆப்ஷன் இருக்குதோ எல்லா ஆப்ஷனையும் சொன்னாங்க. மொதல் ஆப்ஷன் 1, நீ 3 நாள் நோன்பு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. இல்லையா 6 மிஸ்கீன்களுக்கு அரை அரை மரக்காயாக வந்து அவங்களுக்கு தானியங்களை நீ கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ 3 மரக்கா வருது. அரை அரை மரக்காவை 6 மிஸ்கீன்களுக்கு கொடுங்க, 3 மரக்கா அப்போ தானியங்களை நீங்கள் கொடுங்க. ஸோ இப்படி பெருமானார் அவங்க சொன்னாங்க. ஏன் விஷயத்தில் தாங்க இந்த ஆயத்தை இறங்குச்சு அப்படின்னு சொல்லி காபிப்னு உஜ்ரா அவர்கள் இந்த மாதிரி சொன்னாங்க. அதாவது ஆயத்து இறங்குனது என்னவோ காபிப்னு உஜ்ராவுடைய விஷயத்தில் இறங்குச்சு. ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கட்டளையின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யார் யாருக்கெல்லாம் தங்கடம் இருக்கிறதோ அவங்க எல்லாருமே இதில் வந்து கட்டுப்படுவார்கள்.
இன்னொரு ரிவாயத்தில் எப்படி வருதுன்னு சொன்னால், நான் பானையை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய நிலையை பார்த்து விட்டு எனக்கு இந்த மசாயில நபி அவர்கள் சொன்னாங்க. அப்படி வருது ஒரு ரிவாயத்தில். இன்னொரு ரிவாயத்தில் என்ன வருதுன்னா, இந்த சம்பவம் இருக்கிறதே ஹுதைபியாவுடைய நாள் அன்னைக்கு நடந்த சம்பவம். என்னுடைய தலையில் நிறைய முடி இருந்துச்சு, அதில் நிறைய பேன் இருந்துச்சு, அதனால் ரசூல்லா இப்படி சொன்னாங்க. இப்னு மர்துவியாவினுடைய ஒரு ரிவாயத்தில் இருக்கிறது, பிறகு நான் தலைமுடியை போய் எடுத்துட்டேன், எடுத்துட்டு ஒரு ஆடு நான் குர்பானி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸில் இருக்கிறது, அதாவது நுசுக்கு, அதாவது குர்பானி ஒரு ஆடு கொடுக்கிறது அல்லது நோன்பு வைக்கிறது. நோம்புனா 3 நோன்பு வைக்கணும், 3 நோன்பு வைக்கணும். குர்பானினா ஒரு ஆடு கொடுத்தா போதும். சதக்கா கொடுக்கறதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 6 மிஸ்கீன்களுக்கு 3 மரக்காயை பிரித்து கொடுக்கணும். 3 மரக்காயை வந்து ஆளுக்கு பாதி பாதி மரக்காய் அது கணக்கு பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். ஹஜ்ரத் அலி ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு, முஹம்மது இப்னு காப், அல்கமா, இப்ராஹிம், முஜாஹித், அத்தா, சுதி, ரபீபனா அனஸ் ரஹிமஹுமுல்லாஹ், இவர்கள் எல்லாருடைய ஃபத்துவாவும் இதுதான். இப்னு அபி ஹாத்திமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் காப் இப்னு உஜ்ரா அவர்களிடத்தில் இந்த 3 மசாயிலையும் சொன்னாங்க. அதாவது உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் அமல் செஞ்சுக்கோங்க. நோன்பு வைக்கணும்னா நோன்பு வைங்க, சதக்கா கொடுக்கணும்னா சதக்கா கொடுத்துக்கோங்க, குர்பானி கொடுக்கணும்னா குர்பானி கொடுத்துக்கோங்க, இப்படி சொன்னாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், குர்ஆனில் வந்து 2 3 இந்த மாதிரி ஆப்ஷன் சொல்லப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவு அவு அப்படின்னு சொல்லி அரபியில் ஒரு வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் அல்லாஹ் தஆலா பேசுவான். அந்த மாதிரி பேசும்போது உங்கள் விருப்பம், நீங்கள் எதை வேணால் செய்யலாம். அந்த மூணு இது அல்லாஹ் சொல்கிறான்னா 3 இதில் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஹஜ்ரத் முஜாஹித் ரஹமத்துல்லா அலை, இக்ரிமா ரஹமத்துல்லா அலை, அத்தா ரஹமத்துல்லா அலை, தாவூஸ், ஹசன் ஹுமைத், ஆரஜ், இப்ராஹிம் நஹை, ஜஹாக் ரஹமத்துல்லா அலை போன்ற உலமா பெருமக்கள் இதைத்தான் சொல்கிறாங்க. அவங்க இதுதான் அறிவிக்கிறாங்க. ஐம்மத்துல் அர்பா, 4 மதுஹபுடைய இமாம்கள், அதிகமான உலமா பெருமக்கள், அவங்களுடைய மதுஹபும் இதுதான். அதாவது அவங்கவுங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நோன்பு வைக்கணும்னா நோன்பு வச்சுக்கலாம், சதக்கா கொடுக்கணும்னா சதக்கா கொடுத்துக்கலாம், குர்பானி கொடுக்கணும்னா குர்பானி கொடுத்துக்கலாம். நோன்பு வைக்கிறதா இருந்தால் 3 நோன்பு, சதக்கா கொடுக்கறதா இருந்தால் 3 மரக்கா 6 மிஸ்கீன்களுக்கு அதை பங்கு போட்டு கொடுக்கணும்.
குர்பானி கொடுக்கறதாக இருந்துச்சுன்னா ஒரு ஆடு அவங்க குர்பானி. இந்த 3 இதுலேயும் வந்து விருப்பம் என்னவோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிடலாம். ஸோ ஆக மொத்தத்தில் அல்லாஹ் தாலா இருக்கிறானே அடியார்களுக்கு அல்லாஹ் சாய்ஸு கொடுக்குறான். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படி சொல்லி. இதில் முதல்ல வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கின்றானே நோன்பை பற்றி தான் அல்லாஹ் தாலா வந்து சொல்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஃபிதியத்தும் மின் சியாமின் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்த எடுப்புலையே முதல்ல நோன்பு தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். நோன்பு அது ரொம்ப ஈஸியான விஷயம், காசு பணம் செலவு கிடையாது, ஒன்றும் இல்லை அதில். அதனால் ஈஸியாக இல்லாதப்பட்டவனும் நோன்பு வைக்கலாம், இருக்கப்பட்டவனும் நோன்பு வைக்கலாம். அதனால் ஈஸியானதை அல்லாஹ் முதல்ல சொல்லிட்டான். அதுக்கப்புறமேலே சதகா அல்லாஹ் சொன்னான். சதகாவிலையும் பார்த்தீங்கன்னா அரை அரை மரக்கா தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அரை அரை மரக்கா 6 மிஸ்கீன்களுக்கு அல்லாஹ் கொடுக்க சொல்கிறான். அதுக்கப்புறம் குர்பானி, அது காசு கொஞ்சம் செலவாகும், அதனால் அதுக்கப்புறம் குர்பானி அல்லாஹ் தாலா மூணாவது ஆப்ஷனாக அல்லாஹ் தாலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எது சிறந்ததோ அதை தான் முதல்ல சொன்னாங்க காபிபுனு உஜ்ராவுக்கு. அதாவது குர்பானி கொடுக்க முடியுமா உன்னால் அப்படின்னு முதல்ல அதுதான் கேட்டாங்க. குர்பானி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் குர்பானி கொடுங்க அப்படின்னாங்க. சரி, அது முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் 6 மிஸ்கீன்களுக்கு 3 மரக்காயை பிரித்து அது கொடுத்துருங்க. அதுவும் முடியலை அப்படின்னு சொன்னால் சரி நோன்பு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி, இப்படி எது பெட்டரோ அது முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் அடுத்த ஆப்ஷன் அடுத்த ஆப்ஷன் இப்படி அல்லாஹ் இப்படி பெருமானார் அவர்கள் அந்த சஹாபிக்கு காபிபுன் உஜ்ராங்கிற சஹாபிக்கு இந்த மாதிரி சொன்னாங்க. இப்போ ஆக மொத்தத்தில் ரெண்டுமே சரிதான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முறையும் சரிதான், அல்லாஹ் தாலா சொன்னதும் சரிதான். யாருக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரி அவங்க செஞ்சுக்கணும். இது யாருக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னால், யார் ஹஜ்ஜு உம்ராவுக்காக வேண்டி போயிட்டு அங்கே வந்து ஹஜ்ஜு உம்ரா செய்ய முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் இந்த விஷயம். ஃபைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைசர மினல் ஹதி வலா தஹலிகூ ரூசக்கும், இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறானே அந்த விஷயங்களை தான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டும். இன்னும் சில விளக்கங்கள் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குது, இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், நாளைக்கு சொல்லலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.